அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபதாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினொன்று மீன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை நீங்கள் சரியான முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய பேர் பிரபலமானவங்க கூட வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்துருக்காங்க. அந்த வகையில் உங்களுடைய குழப்பங்களுக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அனைத்திலும் மாற்றம் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான முடிவுகளுக்கு சாதகமான நாளாக அமையாது. உங்களுடைய செயல்கள் சுமூகமாக நடப்பதற்கு அதிக அளவில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நம்பிக்கையின்றி காணப்படலாம். இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையை மீட்டமைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படும். உங்களுடைய சக பணியாளர்களுடன் பழகும்போது கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உறவினை பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். அதனால் அமைதியுடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. இன்று நிதி நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. எளிதாக சுமூகமாக நடக்க அறிவுத்திறனை பயன்படுத்தி புதிய யுக்திகளை கையாள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாட்டின் காரணமாக மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வளர்ச்சி காணப்படாது. குடும்பத்திற்காக அதிக அளவில் பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவ மாறுபாடுகள் காரணமாக இன்று தொண்டை வலியால் அவதிப்பட நேரிடலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசம்பாவிதங்களை தடுக்கும் வண்ணம் காண கவனமாக இருக்க வேண்டும். சூடான வார்த்தைகளை பேசுவதற்கான வாய்ப்பிருப்பதால் முக்கியமான அண்டை அயலாருடன் அல்லது மூன்றாவது நபருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழ்நிலை இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காது. வேலையை பொறுத்து பட்டியலிட்டு பணி செய்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் உங்களுக்கு காணப்படலாம். அத்தகைய செலவுகளை தவிர்க்க குறைந்த அளவு சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கலாம். எனவே உடற்பயிற்சி செய்வது அவசியம். பிரார்த்தனை நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கைக்கு உரிய நாளாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய தொடர்புகளுக்கும் புதிய நட்பிற்கும் இன்று வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்கள் உங்களது செயல்திறனை கண்டு பொறாமைப்படுவார்கள். உங்களுடைய பணியை பொறுத்தவரை பல்வேறு புதிய வாய்ப்புகள் ஆராயும் நிலையில் இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் சமநிலை காணப்படும். அவரும் உங்களுக்கு ஒத்துப்போவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமானதாக காணப்படும். சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் அதிக செலவுகள் இருக்கலாம். அதிக அளவில் பணமும் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். உங்களை நீங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சிறிய முயற்சிகள் கூட இன்று உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய நண்பர்களின் மற்றும் கூட்டாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை பொறு பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று கிடைக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். உங்களிடம் ஆற்றலும் தன்னம்பிக்கையும் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அசௌகரியம் காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு மனதை தெளிவாக வைத்திருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சவாலானதாக அமையும். செயல்பாட்டிற்கான அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்காது. இது வருத்தத்தை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் சண்டையிடுவீர்கள். கருத்து வேறுபாட்டின் காரணமாக துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவீனங்கள் காணப்படலாம். வீட்டு மறுசீரமைப்பிற்கும் வீட்டு செப்பனிடுவதற்கும் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தின் நலன் கருதி பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை ஒன்றே அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பதற்கு நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை உணர்வு காரணமாக துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக அளவில் பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் காணப்படலாம். பணி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளில் பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களது உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்வதால் இன்று நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பது எளிதாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வளர்ச்சி சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய சாதனைகள் மூலமாக திறனை உணர முடியும். இன்று தொடர்பாடல் திறமை நன்கு வெளிப்படும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய திறமை மற்றும் உறுதி காரணமாக பணியில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் நேர்மை காணப்படும். இந்த நேர்மை உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சிறு வகை கடனாக கூட இது இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். உங்களிடம் உறுதி காணப்படும் நாளாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நீங்கள் சாந்தமாகவும் மகிழ்ச்சியுடனும் இருப்பது நல்லது. இன்றைய செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க நீங்கள் வளைந்து கொடுத்து போக வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் பொழுது நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணியில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்தியை அளிக்காது. கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை இது பாதிக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பயணத்தின் காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மந்தமாக உணர்வீர்கள். கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். சங்கடமான நிலைமையை உணர்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். எதிர்பாராத வகையில் சம்பாதிப்பீர்கள். எனினும் அதில் திருப்தி அடைய மாட்டீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதில் ஆற்றல் குறைவாக காணப்படலாம். ஆரோக்கியம் இன்று சற்றே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொதுவாக சிறப்பானதாக உள்ளது. நீங்கள் உயர்ந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று ஆக்கத்திறனை மேம்படுத்தி மிகவும் சிறந்த முறையில் பணியாற்ற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணைக்கும் உங்களுக்கும் இடையே பரஸ்பர அன்பு மற்றும் ஆழ்ந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பண வளர்ச்சியை காண்பீர்கள். அதிர்ஷ்டமான நாளாக இருப்பதால் பண வரவு அதிகம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் காணப்படுவீர்கள். இது உங்களை அதிக ஆற்றலோடு வைத்திருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.